ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு siragadikka asai சீரியலுக்கு முன்னாடி cinima வினுடைய கூட்டம் பக்கத்தை பற்றி பார்த்துருவோம். நடிகர் கமலஹாசனுக்கு வந்து அடுத்தடுத்து ரெண்டு படங்கள் தோல்வி அடைஞ்சாலும் கூட அவருக்கு அடுத்தடுத்து வந்து மகிழ்ச்சியான விஷயங்களே நடந்து வருகிறது. அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ தான் வந்து ராஜ்யசபா எம்பி ஆயிருக்காரு. அதே நேரத்தில் வந்து அடுத்து வந்து அவருக்கு வந்து ஆஸ்காரில் வந்து உறுப்பினரில் வந்து அவர் வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. ஆஸ்கார் படத்தினுடைய செலெக்ஷனில் வந்து அவரும் வந்து ஒரு உறுப்பினராக சேரக்கு ஆஸ்கார்லேருந்தே அவருக்கு வந்து அழைப்பு வந்ததுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் அவர் நடித்த படங்கள் வந்து ஆஸ்காருக்காக அவர் கிட்டத்தட்ட நிறைய படங்களுக்கு ரிஸ்க் எடுத்து நடிச்சிருந்தாலும் கூட இப்போ வந்து ஆஸ்கார் படத்துக்கு தகுதியை செலெக்ஷன் பண்ணுறதுக்காக அவரை வந்து ஒரு உறுப்பினராக சேர்த்துருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரி வாங்க, நம்ம இன்னைக்கு siragadikka asaiயில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முத்து நேரடியாகவே வந்து சீதாட்ட போய் கேட்குறாரு, என்னம்மா வந்து உங்கள் அக்கா அடிக்கடி என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறா, உனக்கு பிடிக்காத விஷயத்த நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறான். இது என்ன நான் தெரிஞ்சுக்கல, நான் உன்கிட்ட நேரடியாக ஸ்பாட்டுக்கே வரேன், உனக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு நான் ஏற்கனவே உன்கிட்ட கேட்டுட்டு தான் போனேன், நீ வந்து கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளை இருந்தால் போதும் மாமா அப்படின்னு சொன்னேன். அதவே உங்கள் அக்காட்ட போய் சொன்னால் உங்கள் அக்கா வந்து அதை ஏற்றுக்கிற மாட்டா. அதனால தான் இப்போ உன்கிட்ட வந்து நான் கேட்குறேன், என்னமோ நீ அருணை மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த மாதிரி பேசுகிற அப்படிங்கிற, அது உண்மையம்மா அப்படின்னு கேட்கும்போது, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் சொல்கிறது உண்மைதான், நான் அருணை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் அந்த மாதிரி கேட்குறேன் அப்படின்னு பதில் சொன்னேன் அப்படின்ற உடனே முத்து ரொம்ப ஷாக்காகி போறாரு. அவரால் எதுவுமே பேச முடியல. எல்லாரும் முன்னாடியும் வந்து அவர் அவமானப்பட்டு நிற்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. சட்டன் வந்து வீட்டை விட்டு வெளியில போயிடுறாரு. அப்போ சீதாவோட அம்மா வந்து சீதாவை போட்டு அடிக்கிறாங்க. மாப்பிள்ளை வந்து இவ்வளவு தூரம் உன்கிட்ட பேசும்போது நீ என்ன பதில் இப்படி சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அடிக்கிறாங்க. அப்போ வந்து மீனா இடையில இருந்து தடுத்து ஒரே வார்த்தை சொல்றாங்க, அம்மா அவளுக்கு பிடிச்ச விஷயத்த அவ சொல்றா, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே, அவ ஒன்றும் பொய் புரட்டு எதுவும் பேச கிடையாது, இதுல வந்து அவ மேல தப்பு சொல்றதுக்கு என்னமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு அதெல்லாம் தெரியாதடி, இந்த பிரச்சனையை பத்தி உனக்கு தெரியாது, ரெண்டு பேருமே ஒத்து வரல அப்படின்னு சொன்னா நம்ம குடும்பத்துல பொண்ணு கொடுத்தவங்க நம்மளும் தாண்டி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கணும். நான் வந்து இதுல வந்து நான் எத்தனையோ குடும்பங்களை நான் அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துருக்கேன், அதை நினைச்சு தான் நான் சொல்றேன். அது புரியாம வந்து நான் பெத்த பிள்ளைங்க மூணுமே நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா நீங்க அதை புரிஞ்சுக்கிற மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க. போக போக எல்லாமே சரியா போயிருமா, அவர் அப்படித்தான் ஆரம்பத்துல கோவப்படுவாரு, அதுக்கப்புறம் அவர் விஷயத்த புரிஞ்சுக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி மீனா சமாதானப்படுத்துறாங்க. வெளில வந்த முத்து வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, என்னடா நம்ம என்ன ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம இவ்வளவு முயற்சி பண்ணாலும் கூட சீதா அவனுடைய மனமாற்றத்தை நம்மளால மாற்றவே முடியல, ஒருவேளை வந்து அருணை வந்து ரொம்ப டீப்பா லவ் பண்றாளோ என்னமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. சரி, அவளே வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து அவனை விரும்பும் போது நம்ம ஏன் அதை வந்து நம்ம இடையில குறுக்க நிக்கணும், ஒருவேளை வந்து கவர்மெண்ட் மாப்பிள்ளையும் நல்ல வேலை பார்க்கக்கூடிய ஆளும் இருக்கிறான், வீட்டுக்கு ஒரே பையனாகவும் இருக்கிறான், அப்படிங்கும்போது அவளுக்கு சரியா இருக்கும்போது நம்ம ஏன் அதை கெடுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவர் என்ன பண்றாருன்னா மீனாட்ட போய் விஷயத்த சொல்றாரு. மீனா, இப்பதான் எனக்கு புரிய வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து அருணை வந்து உன் தங்கச்சி கட்டி கொடுக்குறதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது, என் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், அதனால ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இறங்கி வர்றாரு முத்து.
அதை கேட்டுட்டு மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போகுது. நம்ம வீட்டுக்காரே முழுக்க முழுக்க எப்படி மனமாற்றம் அடைஞ்சிட்டாரு, அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, இனிமேல் வந்து இந்த கல்யாணத்துல எந்த தடங்களும் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நேரடியாக போய் சீதா வீட்டை போய் விஷயத்த சொல்றாங்க. முத்தும் கூடவே போறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன், நல்லபடியா வந்து அவங்கள வந்து உன்னை பொண்ணு கேட்க சொல்லு, ஆமா அந்த கல்யாணத்தை வந்து ஒரு திருவிழா மாதிரி நடத்திடலாம் அப்படின்ட்டு முத்து சொல்றாரு. அப்போ வந்து சீதாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகி போகுது. இந்த பிரச்சனை இல்லாமல் இந்த நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போறோம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அருணுக்கு ஃபோனை போட்டு விஷயத்த சொல்றாங்க. எங்க மாமா வந்து கல்யாணத்துக்கு ஓகே பண்ணிட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது அருண் சொல்றாப்புல, உங்க மாமா ஓகே பண்ணாலும் பண்ணாட்டினாலும் வந்து நீ தான் எனக்கு பொண்டாட்டி அப்படிங்கிறத நான் ஏற்கனவே முடிவு பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம். இனி இதுல வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது சீதா. நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கறதுக்கு யாரும் வந்து நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க மாமா வந்து எனக்கு வந்து சம்மதம் கொடுக்கணும்னு அவசியமும் எனக்கு இல்லை. ஏன்னா நான் வந்து கல்யாணம் ஒன்று ஏற்கனவே ஒன்று ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணிட்டேன். ஒருவேளை வந்து ஊரு முன்னாடி எல்லாரும் முன்னாடி கல்யாணத்தை நம்ம பண்ணணும்னா அதுக்கு எனக்கு எவ்வித வருத்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கல்யாண வேலையை வந்து தட்டாபுடல்லாம் பண்ணணும் அப்படின்ற இடத்துல ஒரே நோக்கத்துல எல்லாருமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு கண்டிஷனை வந்து நம்ம அருண் சொல்றாரு, நம்ம கல்யாணத்தப்ப வந்து உங்க மாமா மட்டும் அந்த ஸ்பாட்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம சீதா வந்து அதிர்ச்சி அடைஞ்சுறாங்க. என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவர் எங்க வீட்டுக்கு மூத்த மாமா, அவர் மூத்த மருமகனா இருந்துட்டு அவர் தான் நல்ல கெட்டதெல்லாம் முன்னின்று செய்யணும், அவரை வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன அப்படின்னு உடனே, அவருக்கும் எனக்கும் ஏற்கனவே ஏகப்பட்ட இடத்துல அவமானங்கள் நடந்திருக்கு, இனிமேல் நான் அவர்கிட்ட வந்து முகம் கொடுத்து எப்படி சிரிச்சு பேசி பழக முடியும், அதனால வந்து நம்ம லைஃப்பை நம்ம பார்த்துக்கிறோம், அதனால வந்து நான் வந்து உங்க அக்கா அவங்க கல்யாணத்துக்கு வரட்டும், அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா அவங்க மாமா அந்த ஸ்பாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே சீதாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இப்படி ஒரு பிரச்சனை புதுசா வருது, இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம நேரடியா மீனாட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாங்க. அக்கா இந்த மாதிரி அவர் சொல்றாரு அப்படின்ட்டு. அப்போ வந்து மீன் ஆடி போயிடறாங்க. என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு உன் வீட்டுக்காரு அப்படின்ட்டு. வேற வழி இல்லைக்கா, இந்த இதை வந்து நம்ம வந்து இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கணும்னா இதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் பண்ணணும் அப்படிங்கும்போது சரி பார்ப்போம், இருந்தாலும் வந்து எனக்கு வருத்தமாக தான் இருக்கு, இருந்தாலும் வந்து ஒன்று அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு, இனி போய் நான் அவர்கிட்ட சண்டை போடுறது நல்லா இருக்காது, அதனால வந்து உன் குடும்பம் நீ சந்தோஷமா இருக்கிறது தான் ஏன்னா இந்த அக்காவுக்கு ரொம்ப முக்கியம், நான் போய் மாமாட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துட்டு போய் சொல்றதுக்கு அவங்க போறாங்க. முத்து அதை எப்படி எடுத்துக்கிறாரு என்ன அப்படிங்கிறதே தெரியல. இந்த கல்யாணத்துல வந்து முத்து கலந்துக்கிறாரா இல்லையாங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்படி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்க நேரத்துல வந்து நம்ம ரோஹிணி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நேரடியா பண பிரச்சனையை தீர்க்கறதுக்கு யாருமே உதவலையே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா வந்து நம்ம சுருதியோட அம்மாட்டா போயிடறாங்க. எனக்கு எப்படியாச்சும் நீங்க ஒரு 2 லட்ச ரூபா பணம் கொடுங்க அர்ஜென்ட்டா, நான் உங்களுக்கு வந்து 2-3 மாசத்துல திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்ன நம்ம மகளே வந்து நம்மகிட்ட ஒருத்தர் ரூபா கூட வாங்க மாட்டா, இவ வந்து நம்மகிட்ட பணம் கேட்டிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்களோட ஹஸ்பண்ட்ட போய் சொல்றாங்க. இந்த மாதிரி பணத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னங்க செய்யலாம் அப்படின்னு ரோஹிணியை பத்தி சொல்றாங்க. அப்ப அவரு சொல்றாரு, இந்த மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இப்படி தாண்டி நான் ஆரம்பத்திலே நான் உன்கிட்ட சொன்னேன்ல, இந்த பணம் பணம்னு பணம் கேட்டு அரிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்காக தான் நான் வந்து ஆரம்பத்துல இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லாம இருந்துச்சு, பாரு இப்ப எங்க வந்து நிக்குது பாரு அப்படின்ட்டு சொல்றாரு. அதனால என்னங்க, நம்மளுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நம்ம வேணான்னு சொல்லிடலாம் அப்படின்றாங்க.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் சொல்லிடு அப்படின்றாங்க. அவங்க சொல்ல போகும்போது அவருக்கு ஒரு யோசனை வருது. இந்த 2 லட்ச ரூபா பணம் கொடுக்குறதுனால நம்மளுக்கு ஒரு லாபம் இருக்கு. அதாவது வந்து நம்ம சுருதியும் ரவியும் நம்ம கூப்பிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய மாஸ்டர் பிளானுக்கே இந்த ரோஹிணி நம்மளுக்கு உதவுவா அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க நீங்க சொல்றது எனக்கு புரியலையே அப்படின்றாங்க. இல்லடி, ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் பொய் ஃப்ராடு நிறையா பண்ணக்கூடிய ஆளு. அவள் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறக்காண்டி அவள் என்ன வேண்டாலும் பண்ணுவான். ஏற்கனவே அந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இது மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அது நம்மளுக்கே காதுபட வந்திருக்கு. அப்படிங்கும்போது இந்த 2 லட்ச ரூபாய் நம்ம பணத்தை கொடுத்து அவளை நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிட்டோம்னா அந்த வீட்டில் நடக்கிற விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு உடனே உடனே இன்ஃபார்மாக வந்துடும். அது மட்டும் இல்லை, சுருதிக்கும் ரவிக்கும் வந்து ஒரு நல்ல பாண்டும் இருக்குது. அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் ரோஹிணி வந்து நம்மகிட்ட கேட்டுட்டு வந்து சொன்னால் போதும், அந்த குடும்பத்தை அண்ணாமலை குடும்பத்தை நம்ம பிரிக்கிறதுக்கு இதை விட்டால் ஒரு பெரிய சந்தர்ப்பம் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நல்ல விஷயமா தான் இருக்குது, ஆனால் அது எப்படி நீங்கள் பண்ண போறீங்க அப்படிங்கும்போது அதை பற்றி நீ யோசிக்காத, அதை நான் அந்த பிளானை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை கொடுக்கறதுக்கு நீ ஓகே சொல்லிடு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அவங்க போய் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பணத்தை வந்து ரோஹிணி நீ 2 லட்ச ரூபாய் வாங்கிக்க, இந்த பணம் வந்து நீ உடனே அவசரப்பட்டு எங்களுக்கு கொடுக்க வேணாம், மெதுவாக நீ கொடுத்தாவே போதும் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறது ரோஹிணி. அதே நேரத்தில் வந்து தன்னுடைய ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாமே அவங்க கொடுத்துறாங்க. எங்களுக்கு ஃபோன்லேயே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே நம்ம வந்து அவங்க அம்மா என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஓகே நான் கண்டிப்பாக அந்த பணத்தை உனக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீ ஒரு உதவி பண்ணணும். எப்படி நான் வந்து என் மகளையும் நான் உன்னையும் தனித்தனியாக வச்சு நான் பார்க்கல, என் மகளும் நீங்களும் ஒரே மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஆனால் பாரு, அண்ணாமலை வீட்டில் வந்து என் மகன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் பார்க்கல, நீ படுற கஷ்டத்தை என் மகளும் போட்டுக்கிட்டு இருக்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, எப்படியாச்சும் என் மகளும் ரவியும் வந்து எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு உன்னுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்றாங்க. அப்படியே ஆண்டி நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. ஒன்றுமே இல்லை, அங்கே நடக்கிற விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்கள் எதாக இருந்தாலும் அதை எனக்கு உடனே வந்து நீ தகவல் சொன்னாவே போதும், நாங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் என் மகளுக்கும் என் மருமகனுக்கும் நாங்கள் ஒரு சேஃபான வாழ்க்கையை நாங்கள் கொடுத்துருவோம். கண்டிப்பாக உன்னையும் அப்பப்போ நாங்கள் வந்து உனக்கும் வேண்டிய உதவி கூட நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொன்னோன்னா ரோஹிணிக்கு இதுவே ஒரு பெரிய சந்தர்ப்பமாக கிடைக்கிது. விஜயா வந்து நம்மளை வந்து எப்படியெல்லாம் ஆட்டி படைச்சாங்க, அவங்களால நம்ம எவ்வளோ அவமானப்பட்டோம், பணந்தே இந்த உலகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஜயாவுக்கு இது ஒரு பாடம் கற்பிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து எப்படியாச்சும் ரவியாக இருக்கட்டும், நம்ம சுருதியாக இருக்கட்டும், இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை நம்ம ஏற்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டால் தான் அடுத்த ஸ்டெப்பை வந்து மனோஜை நம்ம கையில் கூப்பிட்டு நம்ம வெளியேற முடியும். அதே நேரத்தில் வந்து எப்பயுமே மீனாவுக்கும் நம்ம விஜயா ஆண்டிக்கும் எப்பயுமே பிடிக்காது. அதனால வந்து அவங்க வந்து ரொம்ப காலத்துக்கு ஒன்றா இருக்க முடியாது. ஆக நம்ம விஜயா வந்து தனிமரமாக ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணி பெரிய திட்டம் போடுறாங்க. அது வந்து பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்கு. முத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்பத்தையும் சரி பண்ண முடியாம, அங்கேயும் வந்து மாமியார் குடும்பத்தையும் சரி பண்ண முடியாம அப்படியே ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அடுத்து நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அதை அவர் எப்படி கடந்து வராரு அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனல்ல நீங்க தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.